நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
மோடி அரசு நியாயம் தானா?
மோடி அரசே நியாயம் தானா?
கொடுத்திடு, கொடுத்திடு,
கொடுத்திடு,
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு.
எங்களோட சம்பள பணத்தை, எங்களோட சம்பள பணத்தை உடனடியாக கொடுத்திடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மோடி அரசு வஞ்சிக்காதே, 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 பாஜக அரசு வஞ்சிக்காதே. பதில் சொல், பதில் சொல், மோடி அரசு பதில் சொல். என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? எங்கள் பணம் என்ன ஆச்சு? என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? எங்கள் பணம் என்ன ஆச்சு? எங்க போச்சு, எங்க போச்சு? எங்க பணம் எங்க போச்சு? கொடுத்துடு, கொடுத்துடு. எங்களோட சம்பள பணத்தை உடனடியாக கொடுத்திடு. பாஜக அரசு, பாஜக அரசு, போடாதே, போடாதே. ஏழைகளை பட்டினியாக போடாதே, போடாதே. அடிக்காதே, அடிக்காதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. கொடுத்திடு, கொடுத்திடு. ஏழையோட சம்பள பணத்தை உடனடியாக கொடுத்திடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. எங்களோட சம்பள பணத்தை கொடுக்க வக்கில்லாத மோடியே, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஒன்றுபட்ட தமிழர்கள் எல்லாம், ஒன்றுபட்ட தமிழர்கள் எல்லாம் மாண்புமிகு தளபதியோட தலைமையில் ஒன்றுபட்டு நிற்கிறோம், ஒன்றுபட்டு நிற்கிறோம். தமிழக முதல்வர் தளபதி தமிழ் ஒட்டு மொத்த தமிழர் எல்லாம் ஒன்று கூடி நிற்கிறோம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஏழைகளுக்கான போராட்டம். எங்களோட சம்பள பணத்தை கொடுத்திடு, கொடுத்திடு. மோடி அரசே கொடுத்திடு. நன்றி, நன்றி. எல்லாரும்.